பெண்ணே அவசியம் செய். என் கண்ணுக்குள்ள.
Hi guys, welcome back. Super நீங்கள் பேரில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்கோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட் எடிட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு உங்ககிட்ட இருக்கிற alight Motion ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்டை வந்து நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணாக்கி இதில் இப்படி ஷோகும். ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ணாக்க அந்தளவுக்கு கஷ்டம் இல்லை, ரொம்ப ரொம்பவே ஈஸி தான். ஜஸ்ட் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் போதும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னாக்கா ப்ராஜெக்டோடு வந்து சேர்த்து வந்து பண்ணாக்க ஒரு ரோஸ் இமேஜ் ஒன்று வந்து பண்ணாக்க ஒரு ஆர்ட் இமேஜ் ரெண்டுத்தையும் வந்து பண்ண வீட்டில் கொடுத்துருக்கேன். இதையும் வந்து பண்ணிங்க டவுன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நாம் இதில் எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம எடிட் பண்ணுற பிக்கை வந்து நம்ம எடிட் பண்ணிட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு நானேசிஸில் ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண ஒரு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மூட்ஸ் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அந்த யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அசெட் பண்ணி கரெக்டாக இந்த மாதிரி ஃபுல் ஸ்கிரீனில் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் மேலே காலில் சு பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் கிரியேட் ஃப்ரம் பேஜ் இருப்பாருங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கீழே சு பட்டன் இருக்கா, அது கிளிக் பண்ணாக்க ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க நானேசிஸில் கன்வெர்ட் ஆகும். இதை வந்து இப்போ நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம பண்ணுங்க பாருங்கள், இதே சேம் மெத்தட் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்கும் வந்து பண்ணாக்க நீங்கள் நானேசிஸில் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு வந்து பண்ணாக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தடில். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் கன்வெர்ட் போயிட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்கோங்க. ஸோ இப்போ நாம இம்போர்ட் பண்ண ப்ராஜெக்ட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் கீழே மூவ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க இந்த சென்டரில் வந்து பண்ணாக்க அந்த ஃப்ரேம் வரல. ஸோ அதில் எப்படி பிக் ஆட் பண்ணு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க பிக்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு கீழே குரூப் இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் யாருக்காக க்ரியேட் பண்ணிக்கிட்டு ஸோ அவங்களுடைய பிக் வந்து பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும் ஸோ அந்த அளவுக்கு இந்த பிக்கும் நீங்கள் சென்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இப்போ அந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களோட பிக்கு தகுந்த மாதிரி சென்ட் பண்ணி கரெக்டாக அந்த ஃப்ரேமில் உங்களோட பிக்கை நீங்கள் எந்த மாதிரி ஆட் பண்ண நினைக்கிறீங்களோ ஜஸ்ட் அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டு அப்படி நீங்கள் பேக் வந்தீங்கன்னாக்கா ஸோ ஃபஸ்ட்டில் வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்கா பிக்னு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு எட்டுக்கு போகிறீங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து இப்போ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க உங்களுடைய பிக்கு இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டுட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் சேவ் பண்ணுறீங்க. ஜஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ அந்த பிக்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக அந்த ஃப்ரேமில் உங்களோட பிக்கை அந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் புல்லு பார்த்தா ஆட் ஆகிடுச்சா, ஆனால் அந்த மூவ் ஃபிட் மட்டும் இருக்காது. ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்கா அந்த மூவ் ஃபிட் எப்படி ஃபிக்ஸ் நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்கணும்.
ஸோ இப்போ வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு பிக் இருக்கா, அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸ் பாருங்கள், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வந்து பண்ணாக்க இந்த குரூப்புக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அவங்க ஒரு கிஃப்எம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல ஒரு புக் மார்க் கொடுத்துருங்க பாருங்கள். கரெக்டாக 1.2 செகண்ட் கிட்ட வந்துட்டு அங்கே ஒரு கிஃப்எம்மை நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து பண்ண நீங்கள் ஃபஸ்ட்டு இங்கே வந்துட்டு ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இது அப்படியே வந்து பண்ணாக்க லெஃப்ட் சைடில் மறையிற அளவுக்கு வந்து பண்ணாக்க லைட்டாக நீங்கள் மூவ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இந்த ரெண்டு ஃபங்க்ஷன் நீங்கள் சென்டரை நீங்கள் கொண்டு வந்துட்டு இந்த கிராஃப் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இப்போ செட் பண்ணுற மாதிரி லைட்டாக ஒரு கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த கீழே 3 பட்டன் இருக்கா, அது இங்கே கிளிக் போயிட்டு காப்பி கவுன்னு இருப்பாருங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ இதிலே வந்து பண்ணாக்க சைடில் செகண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கா, அது வந்து இப்போ நீங்கள் கிளிக் போயிட்டு கரெக்டாக ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கீஃபம் கொடுத்தீங்க பாருங்கள். ஸோ அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டு அவங்க ஒரு கீஃபம் நீங்கள் கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி போயிட்டு அவங்க ஒரு கீஃபம் நீங்கள் கொடுத்துக்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு இதை வந்து பண்ணாக்க ஒரு -22 கிட்ட வந்து பண்ணாக்க நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ அப்படியே நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் புல்லு பார்த்து ஆட் ஆகிடுச்சா. ஸோ நெக்ஸ்ட்டு செகண்டு குரூப்புக்கு வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. கரெக்டாக அந்த குரூப்புக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அவங்க ஒரு கிஃபம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த இடத்துல ஒரு இன்னொரு புக் மார்க் கொடுத்துருங்க பாருங்கள். கரெக்டாக 3.25 செகண்ட் வந்துட்டு அவங்க ஒரு கிஃபம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டுங்க வந்துட்டு இது வந்து பண்ணாக்க எனக்கு ரெட் சைடில் வந்து பண்ணாக்க லைட்டாக மாதிரி அளவுக்கு வந்து பண்ணாக்க லைட் நான் மூவ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு எக்ஸாமுக்கு நீங்கள் சென்டரை கொண்டு வந்துட்டு இந்த கீழே சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருக்கா அது கீழ் போயிட்டு இந்த 3 பட்டனை கீழ் போயிட்டு பேஸ்ட் கவுன்றதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ இதில் செகண்ட் ஆப்ஷன் இருக்குது, அதுவும் கீழ் போயிட்டு கரெக்டாக மீன் ஆட் பண்ண அதே கிஃபம் கிட்ட வந்து பண்ணாக்க ரெண்டு கிஃபம் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு முன்ன ஃபஸ்ட்டு பிக்குக்கு வந்து பண்ணாக்க -22 வச்சுங்களா. ஸோ இப்போ அந்த செகண்டுக்கு வந்து பண்ணாக்க +22 வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பாட்டு நீங்கள் மூவ் பண்ணி பார்த்துனாக்க இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி உங்களுக்கு இது ஆட் ஆயிடுச்சா. ஸோ நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணி கொண்டானாக்கா இந்த இடத்துல வந்து பண்ணாக்க அந்த ஃப்ரேமு கீழே வந்து பண்ணாக்க டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க அவங்களுடைய நேமு உங்களுடைய நேம் வந்து பண்ணாக்க நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்களுக்கு சொல்கிறேன். நான் எக்ஸாம்பிளுக்கு கீழே டெஸ்ட்டுக்கிள் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதுக்கில் போயிட்டு ஸோ இந்த இடத்துல நீங்கள் யாருக்காக கிரியேட் பண்ணீங்கன்னா அவருடைய நேம் இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துட்டு மேலே டிக்கெட்டுன்னு இருக்கா அது வந்து பண்ணிக்க கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதே சேம் இந்த மேல் டெஸ்ட்டுக்கிள் போயிட்டு இந்த இடத்துல உங்களுடைய நேம் வந்து பண்ணிங்க கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு அந்த ஃப்ரேமில் வந்து பண்ணாக்க சைடில் வந்து பண்ணாக்க ஒரு ஆர்ட் ஷோக்கில் ஸோ அதுவும் அந்த ரோஸ் இமேஜும் வந்து பண்ணாக்க எப்படி ஆட் பண்ணு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க இந்த டெஸ்ட்டுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து ஃபஸ்ட்டு இந்த ஆர்ட் இமேஜை நம்ம பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த பிக்கு சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த டெஸ்ட்டுக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் இந்த பிக்கை வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் ஃபீட்டில் மேலே குரோமா கீ இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. சாண்ட் செட்டிங் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கீ கலர் வந்து பண்ணாக்க க்ரீன் கலருக்கு பதிலாக ஒயிட் கலர் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். மறுபடியும் நீங்கள் ஆட் எஃபெக்டில் போயிட்டு கலர் ரேட்டு இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு வந்து பண்ணால் பிரைட்னஸ் காஸ்ட்னு ஒரு ஃபிட் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சாண்ட் செட்டிங் இதை கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இது ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பிரைட்னஸை மட்டும் வந்து பண்ணாக்கா +100 வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க.
இப்போ அப்படி நீங்கள் பேக் போய்க்கோங்க. மறுபடியும் நீங்கள் ஆட் எஃபெக்டில் போயிட்டு ஒப்பாசிட்டி சொல்லிட்டே இருக்கா, அது வந்து பண்ணி ஹெல்ப் பண்ணிக்கோங்க. இதில் ஃபேட் நோட்னு ஒரு எஃபெக்ட் இருக்கா, அது நீங்கள் செல்ல போயிட்டு சேடை செட்டிங் இதை கிளிக் போயிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. அவுட் வந்து பண்ணக்கு 0 வச்சு விட்டுக்கோங்க. ஓகே சொல்லலாம். இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ கீழே மோட்ஸ் இருக்குது, அதை வந்து நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ நீங்கள் எந்த பிக்கு ஆட் பண்ண நினைக்கிறீங்களோ ஜஸ்ட் அந்த பிக்குக்கு நீங்கள் கொண்டு போய்க்குங்க. நெக்ஸ்ட் இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு 3 ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தொமாச்சின் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க நீங்கள் இந்த ஆர்ட்டை வந்து பண்ணாக்க நீங்கள் செட் பண்ண வேண்டியதான். கொஞ்சம் லேட் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னாக்கா இந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு டூப்ளிகேட்டில் இருக்கா அது வந்து பண்ணிங்க கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே இருக்கிற அந்த இமேஜ் நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு 3 ஆப்ஷன் யூஸ் பண்ணி இப்போ இந்த சைடில் இருக்கிற அந்த பிக்குக்கு வந்து பண்ணாக்கா உங்களுடைய கரெக்டாக அந்த ஆர்ட் இமேஜை நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா அந்த ரோஸ் இமேஜ் ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்கா இந்த ஆர்ட் இமேஜுக்கு கொஞ்சம் தள்ளி போயிட்டு இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து நெக்ஸ்ட் இந்த ஆர்ட் இமேஜை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இது லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த ஆர்ட் இமேஜுக்கு மேலே கொண்டு வந்துட்டு நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் வந்து பண்ணாக்க இந்த பிக்கும் நம்ம சென்ட் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கு அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு 3 ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அசைன் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க அந்த ஆர்ட் உங்களுக்கு எந்த மாதிரி ஷோ வேணுமோ எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வந்து பண்ணிங்க ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இதுக்கு நம்ம இன்னொரு எஃபெக்ட் ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு அப்படி நீங்கள் பேக் போகிறீங்க. எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் ஒப்பாசிட்டி ஷிஃப்டே இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. இதில் ஃபெட் நோட்னு எஃபெக்ட் இருக்கா அது நீங்கள் செல்ல போயிட்டு சேனல் செட்டிங் இதை கிளிக் போயிட்டு அவுட்டை மட்டும் நீங்கள் 0 வச்சுக்கிட்டு இருக்கும். ஓகே சொல்லலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி உங்களுக்கு ஆட் ஆகிடுச்சா? ஸோ அவ்வளோதாங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் பிக் ஆட் பண்ணுறது வந்து பண்ணாக்க ரொம்ப ரொம்ப விஷயம். ஸோ குயிக்காக பார்த்தலாம். ஸோ இதில் நாம பிக் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க கேஃப் கேஃபாக கொடுத்துருப்போம். ஜஸ்ட் இதை நாம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஆரஞ்சு கலர் இருக்கா அந்த லே நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. ஸோ நெக்ஸ்ட் க்ரீன் கலருக்கு அடுத்து கேப் இருக்கா அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் போயிட்டு அங்கே காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் மேலே அடித்தா இது லாங் ப்ரெஸ் பண்ணி கட்ட அந்த லேயர் கீழே கொண்டு வந்து விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் மாதிரி இருக்காம செக் பண்ணலாமா? இது வந்து பண்ண கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அந்த ஆரஞ்சு கலர் கிளிக் போயிட்டு சைடில் ஸ்பீட் ஐக்கனே இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ணக்க டைம் வந்து கம்ப்ரஸரும். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு கேப் விட்டு நெக்ஸ்ட்டு புக் மார்க் போயிட்டு அங்கே காப்பி பண்ணுறது மட்டும் நீங்கள் பேஸ்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் மார்க்காக நீங்கள் செக் பண்ணுறீங்க. இது கரெக்டாக தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு கேப் விட்டு நெக்ஸ்ட் இதுக்கு போயிட்டு ஃபேஸ் போயிட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட்டில் கம்மி வச்சுன்னா ஸ்பீட் ஐக்கன் யூஸ் பண்ணிக்கும். இப்போ ஆரஞ்சு கலர் முடிச்சு நெக்ஸ்ட்டு க்ரீன் கலர் ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த க்ரீன் கலரை கிளிக் பண்ணுறீங்க. அது பாக்ஸும் கொடுத்து காப்பின்றது கொடுத்து இப்போ கேப்பை எங்கே இருக்கோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் போகிறீங்க. காப்பி பண்ணது நீங்கள் பேஸ்ட் போயிட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே கொண்டு வரீங்க. நெக்ஸ்ட் மாதிரி நீங்கள் செக் பண்ணுறீங்க. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு க்ரீன் கலரை கிளிக் போயிட்டு இந்த ஸ்பீட் ஐக்கனில் இப்போ இந்த ஆப்ஷன் பண்ணாக்க டைம் வந்து கம்ப்ரஸரும். இதே சமயத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த கேப் கரிய இடத்துல இந்த க்ரீன் கலர் நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க.
ஓகே, முடிஞ்சு. இப்போ நம்ம இதில் வந்து பார்க்க பிக் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு ஆரஞ்சு கலர் இங்கே கிளிக் பண்ணுறீங்க. சைடில் கலப்பு இருக்குது, அது கிளிக் போயிட்டு இந்த சைடில் ஸ்டாருக்குன்னு இருக்குது, அது கிளிக் போயிட்டு இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க நானேஸில் கன்வெர்ட் பண்ண சொல்லி, ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக் நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே கலப்பு சரி பண்ணுங்கள். அது கிளிக் பண்ணாலும் மட்டும் போதும். கரெக்டாக வந்து பண்ணாக்க அந்த எஃபெக்டில் உங்களோட பிக் ஆட் ஆயிரும். ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த அந்த லேயர்ஸில் வந்து பண்ணாக்க ஒன் பண்ண நீங்கள் பிக்கை ஆட் பண்ண வேண்டியது தான். ஓகே, ஸோ நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம கிரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இங்கே சூப் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இந்த கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் 60 மாட்டேன். நெக்ஸ்ட் இங்கே டேட்டா வந்து பண்ணாக்க சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எந்த டவுட் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. சர்ச் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.